மேற்கு வங்காளம் மெதினிபூர் மாவட்டத்துல யானைகளை சிலர் துன்புறுத்தக்கூடிய வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அந்த வீடியோல காட்டுப்பகுதிக்கு பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்துல நுழைந்த யானை கூட்டத்தை சிலர் கல்லால அடிச்சும் வாலை பிடிச்சு இழுத்தும் துன்புறுத்தக்கூடிய காட்சிகள் இடம்பெற்றிருக்கு. பின்பக்கத்துல இருந்து வாலை பிடிச்சு இழுக்கும் போது திடுக்கிட்ட யானை சற்று விலகி செல்ல முயற்சிக்கும் போது அங்கிருந்த நபர்கள் சிரிக்கிறதையும் அந்த வீடியோல பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் கூட்டம் கூட்டமா இருக்கக்கூடிய மனிதர்கள் யானைகள் மீது கற்களை வீசுறதையும் பார்க்க முடியுது. அந்த கிராம மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, வனப்பகுதி சுருங்கி இப்பெல்லாம் யானைகளும் நாங்களும் அடிக்கடி சந்திச்சுக்கிறோம்னு சொல்றாங்க. இந்த வீடியோவை பகிர்ந்த சமூக ஊடக பயனாளர்கள் இதுல யார் காட்டுமிராண்டித்தனம் உள்ளவங்க என்ற கேள்வியோட இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழே இந்த நபர்கள் மீது கடுமையான தண்டனை வழங்க வேண்டும்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க.